அடா பாப்பா, சிவாஜி எல்லாம் செத்துட்டாருன்னு நான் நினைச்சேன் நடுவர்களே.
சிவாஜி செத்துட்டாரா?
செத்துட்டாருன்னு நினைச்சேன். இல்ல, உங்க பர்ஃபார்மன்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆமா
என்னம்மா இப்படி சொல்லிட்டே?
ஆமா, அப்படிப்பட்ட ஒரு அப்படியே அந்த காலம் தான் அப்படின்னு என்னையே ஒரு செகண்ட் நம்ப வச்சு பேசாம நம்ம அந்த காலத்துக்கே போயிடலான்னு என்னையவே நம்ப வச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன்
அந்த காலத்துக்கே போங்க, அங்கேயே கூட போங்க
அப்படின்னு பண்ண வச்சுட்டாங்க நடுவர்களே. இருந்தாலும் நீங்க இந்த காலத்துக்குன்னு பேச சொல்லிட்டீங்க, அதுக்காக நம்ம முருகரை வணங்கிட்டு நம்ம தலைப்புக்குள்ள போயிடலாம் நடுவர்களே.
ம். ஆ.
வேலவா வடி வேலவா வேடனாக வந்து நின்ற வேலவா. நடுவர்களே கோவிந்தா போட்டு ஆரம்பிச்சு கோவிந்தா போட்டு முடிச்சு வைப்போம்னு சொல்ல வந்தார்.
ம் ம் ம்.
நடுவர் அவர்களே, தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக மொழி பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான்.
ம். ரொம்ப குறுகுறுன்னு பாக்குறான்.
அவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, அங்கிள், ஆன்டி என்பது கண்ணியம், அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம்.
ம். ஆ.
இனியும் வேண்டாம் இந்நிலை. தாயாம் தமிழை நேசிப்போம், தமிழர்களையும் நேசிப்போம்.
ம்.
தாய்க்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என்னோட முதற்கண் வணக்கத்தை சொல்லிட்டு நடுவுல திருப்பதினா லட்டு, திருநெல்வேலினா அல்வா, மதுரைனா மல்லி மல்லி, பாண்டிச்சேரினா மில்லி.
சபாஸ். ம். திருப்பதினா லட்டு, திருநெல்வேலினா அல்வா, மதுரை இல்லைன்னா மல்லி, பாண்டிச்சேரினா மில்லியா?
ஆமா, நம்ம வேலாயுதபாளையம் மக்கள்னாவே கில்லி, மக்கள்னாவே கில்லி நடுவர்களே, கில்லி.
கே வேலாயுதம் பாளையம் மக்கள்னா ஏமா இந்த கில்லிங்கிறதுக்கு தான் பாண்டிச்சேரி மில்லி வரைக்கும் போயிட்டு வந்தியா?
சார் ராக்குரா எதமா போடுவாங்கல்ல, அது மாதிரி அப்படி போட்டு பார்த்தேன், மல்லி கில்லின்ட்டு. சார் அப்படி கில்லி மாதிரி உட்காந்து இப்ப டைம் என்ன, டைம் என்ன சார்? ஒரு 12:30 ஆயிருக்குமா?
நீங்க அதை சொல்லாதீங்கம்மா. ம் ம்.
போயிடுவாங்கிறீங்களா சார்?
ஒன்னு தெரிஞ்சுக்குங்க, கடிகார முள் ஒன்றுக்கு போனாலும் ஒன்றுக்கும் போகாமல் அமர்ந்திருக்கிற வேலாயுதம் பாளைய மக்களுக்காக நாம் ஒரு கைதட்டல் கொடுக்கலாம்.
இத்தனை
3 லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாம நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
இல்ல இல்ல நடுவர்களே, அப்படிப்பட்ட மக்கள் முன்னாடி எப்படி போய் பேசணும், எப்படி போய் பொய்யா பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்காங்க.
ஆ ஆ ஆ.
ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டே ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு நடுவர்களே, ஆனா பினிஷிங் தான் சரியில்லை.
ம். பினிஷிங் சரியில்லை.
நான் என்ன அவார்டா குடுக்குறாங்க?
எதுக்கு
உங்களுக்கும் அதே பேமெண்ட் தான், எனக்கும் அதே பேமெண்ட் தான்.
அதை எப்படி நீங்க முடிவு பண்ணலாம்?
அதுல அப்படி இருக்கும். சரி, தெரியாம சொல்லிட்டா விடுங்க.
இல்ல இல்ல, சும்மா சொல்லுங்க அம்மா.
நீங்க வந்ததுல இருந்தே அந்த
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, வேற எந்த டீம்ல வேணாலும் அந்த பாரபட்சம் இருக்கும். மஞ்சுநாதன் டீம்ல அந்த பாரபட்சமே கிடையாது.
அந்த நம்பிக்கையில தானே அந்த
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன், மஞ்சுநாதனுக்கு தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களிலிருந்து நிகழ்ச்சிகள் வரும். 50-60 குடும்பங்கள் அவனை நம்பி பிழைத்து கொண்டிருக்கின்றன. வேளாண் குடி மக்கள் நினைத்தால் 10 குடும்பங்களை பிழைக்க வைப்பார்கள் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. நீங்க பேசுங்கம்மா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே நிறைவு தான்.
உண்மைதான் நடுவர்களே. அதனால அந்த நம்பிக்கையில தான் சொன்னேன். உண்மையிலேயே இந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் தெரியுமா நடுவர்களே? வந்தார வாழ பேச வந்திருக்கோம்.
இவங்க என்ன பாட்டு போட்டிருக்கிறாங்க அந்த காலத்துல? இந்த மாதிரி துள்ளல் பாட்டு இருக்கா? நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை, டொய் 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 டொய். அதுல வேறம்மா இவங்க காலத்து பாட்டை ஒண்ணு போட்டான். ஆ 8 வருஷம் ஆச்சு, அவனுக்கு இன்னும் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை. அவன் ஒருத்தர் இருக்கான். இவங்க காலத்து பாட்டு அந்த அளவுக்கு எஃபெக்ட்.
சரி நடுவர்களே, அப்படிதான்.
என்ன பாட்டுன்னு நீ கேட்கலினாலும் நான் சொல்லுவேன்.
சரி சொல்லுங்க.
இந்த பாட்டு உங்க காலத்துல கொடுத்துருக்காங்க. மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம், மறுநாள் எழுந்து பார்ப்போம். முதல் நாள் முடிஞ்சு, ரெண்டாவது நாள் மடி மீது தலை வைத்து. 8 வருஷம் இல்லை, 80 வருஷம் ஆனாலும் ஒன்றும் முடியாது.
நடுவர்களே, நீங்க எப்படிப்பட்ட நடுவர்? உண்மையிலே எங்கன்னு உங்களை வந்து பாராட்டுச்சா? எங்க தலைவர் எப்படி பாராட்டினாரு?
உங்க தலைவர் நல்லா பாராட்டினாருமா.
அதே மாதிரி நானும் உங்களை பாராட்டணும்ல.
சொல்லுங்கம்மா.
உண்மையிலேயே நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க நடுவர் பேசாத மேடையே கிடையாது. போன வாரம் சென்ட்ரல் ஜெயில கூட போய் பேசிட்டு வந்தாரு.
ஜெயில்ல பேசினா தெளிவா சொல்லுங்க.
இல்ல சார்,
ஜெயில்ல ஏன் பேச போனோம்னா, அந்த சிறை இல்லவாசிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கறக்காக அந்த வார்டன் கூப்பிட்டார். சத்தியம். ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? பேசி முடிச்சிட்டு வந்த பாருங்க, ஒருத்தர் கை கொடுத்தார். இவ்வளவு நல்லா பேசின ரவிக்குமார் எங்களை விட்டு போறது எங்களுக்கு வருத்தமா இருக்கு, இங்கேயே இருந்தா ரொம்ப நல்லதுன்னாரு. அந்த நம்பர் தான் உண்மையா சொல்றேன். அதுல நீ வேற அம்மா, இந்த அம்மா பேச போச்சு பாரு. ஐயோ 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 ஐயோ, இந்த அம்மா பேசி உண்மையிலுமே காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. உலகத்திலேயே உண்மையா சொல்றேன், கடவுளும் காவல்துறை அதிகாரிகளும் ஒண்ணு. எப்படி தெரியுமா?
உண்மைதான்.
நான் சொன்னா நீங்க கைதட்டுவீங்க. அதாவது இந்த உலகம்ங்கிற மேடையை விட்டு எப்ப மேல போறோம்ங்கிறத முடிவு பண்றது கடவுள். இந்த மேடையை விட்டு நாங்க எப்ப கீழே இறங்கணும்னு முடிவு பண்றது அவங்க தான். உண்மையிலுமே கைதட்டுங்க. அந்த கண்ணியத்திற்குரிய காவல்துறை நண்பர்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையிலே நீங்க அப்படிப்பட்ட நடுவர் அவர்களே. உங்களுக்காக ஒரு 4 வரி கவிதை சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சேன்.
கவிதை.
கவிதை. நடுவர்களே, களைப்பு போகணும்னா குடிக்கணும் ஜூஸு, சமைக்க வேணும் கேஸு, Pattimandram நீங்க தான் பாசு, எங்க நீ என்னைக்குமே மாசு, எதிரி ரெண்டும் டம்மி பீஸ்.
Dummy piece. அவங்க என்ன சொல்றாங்க?
அவங்க பேச்சல
பேசுறது ஒரு லூசு.
அது அவங்க சொன்ன மாதிரி இல்லையே, நீங்களா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல, அவங்க சொல்லி தான் நான் சொன்னேன்.
நடுவர்களே, அப்படி இல்ல நடுவர்களே. ஏங்க, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, மாற்றம் ஒன்றே மானிட தத்துவம்.
சபாஸ்.
ஏங்க, அந்த காலத்துல வாழ்ந்த வாழ்க்கை தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா நம்ம என்ன அந்த காலத்துல முடிஞ்சாச்சு. இப்ப என்ன கரண்ட் சுச்சுவேஷன், அத பத்தி
முடிஞ்ச வாழ்க்கையை ஏன் நினைக்கிறீங்க? இப்ப இருக்கிற வாழ்க்கையை நினைங்கிறாங்க.
இப்ப இருக்கிற இந்த நொடி வாழ்க்கை தானே நமக்கு முக்கியம். அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமா இல்லையானே தெரியாது.
நல்ல வார்த்தையே வராதாம வாயில.
அடுத்த வருஷம் அடுத்த நிமிஷம் நம்மளாம்.
அடுத்த வருஷம் ஏதோ இது ஒரு ஆறுதலா இருந்தது.
அடுத்த வருஷம் நீ எல்லாம் இருப்பியா அப்படின்னு கூட கேட்க, அடுத்த வருஷம் அடுத்த நிமிஷம் நாமெல்லாம் இருப்போமா? எல்லாத்துக்கும் சொல்லுது.
இல்ல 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 நடுவுல நான் தெரியாம கேக்குறேன். அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாம் 100 வருஷம் வாழ்ந்தாங்க, 100 வருஷம் வாழ்ந்தாங்க.
ம் ம்
நான் தெரியாம கேக்குறேன், இப்ப அந்த அண்ணன் 100 வருஷம் வாழ்ந்து என்னத்தை சாதனை பண்ண போறாங்க?
நல்ல வேலை.
என்னத்தை சாதனை பண்ண
என்னத்தன்னு சொல்லும் போது எனக்கு அப்படியே நெஞ்சு அடைச்ச மாதிரியே ஆகி போச்சு. என்னத்தை சாதனை பண்ண போறேன்னு ஒரு பண்பாடோட கேட்டவர், தம்பி நீ வாங்குற இந்த காசுக்கு இந்த அவமானம் உனக்கு தேவைதானா?
சார்?
இந்த காசை வாங்குறதுக்குள்ள இவன் படுற பாடு, 100 வருஷம் வாழ்ந்து நீ எல்லாம் என்ன சாதிக்க போறேன்னு சத்தம் போட்டு கேக்குது.
சார் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க 100 வருஷத்துல சாதிச்ச வாழ்க்கைய இந்த காலத்துல ஒரு 35 வயசு வாழ்ற இளைஞனால சாதிக்க முடியும்னா அப்படிப்பட்ட
கைதட்டுங்க, இது சத்தியமான உண்மை. 100 வருஷம் வாழ்ந்து நீங்க வாழ்ந்த வாழ்க்கைய இன்னைக்கு 35 வருஷத்திலேயே வாழ்ந்துடுறான்.
கண்டிப்பா நடுவர்களே, இந்த உலகம், அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனா, இந்த உலகமே அவனுக்கு ஏதாவது தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், கூகுள தான் தொலாவும். ஆனா அந்த கூகுளே ஒரு தமிழ்ல தொலாவுச்சுன்னா அதான் கூகுள் தலைவர் நம்ம சிஇஓ இருக்காருன்னா, நம்ம சுந்தர் பிச்சைன்னு ஒரு தமிழன் தான் அந்த நிறுவனத்துக்கே தலைவரா இருக்காருன்னா
கைதட்டல் கொடுங்க, இது உண்மை உண்மை உண்மை. ஏதாவது தேவையா தெரியலையா உடனே கூகுள்ல பாரு. மாதா பிதா குரு தெய்வம் தானே மாத்திட்டானுங்க. மாதா பிதா கூகுள் தெய்வம்னு இன்னைக்கு மாத்திட்டானுங்க. குரு இருந்த இடத்துல கூகுளை கொண்டு வந்து வச்சுட்டானுங்க. எதுனாலும் தேடுறான், அம்மா அப்பாவுன்னு கூட போடுறான், வேற வந்து உழுகுது, இது பெட்டரா இருக்கே, இதுல சூஸ் பண்ணுவோமாங்கிறான். யோசிச்சு பாருங்க, இந்த கூகுளை தேடுகிறோமே, இந்த கூகுளையே உருவாக்குன சுந்தர் பிச்சை ஒரு தமிழன். அது இந்த காலத்தினுடைய சாதனை இல்லையா?
உண்மைதான் நடுவர்களே. அப்ப அந்த காலத்துல வாழ்ந்த பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் சுதந்திரம் இருந்ததா?
அருமம்மா.
பெண்கள் பிறந்தாவே கள்ளிப்பால் ஊத்தி கொன்னாங்களா இல்லையா நடுவர்களே?
சபாஸ்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க. பெண்களை கள்ளிப்பால் ஊத்தி கொண்டதுக்கு முக்கிய முக்கிய காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது வரதட்சணை அதிகமா கொடுக்கணும்.
நான் அப்படித்தான் ஒரு அம்மாட்ட கேட்டேன், ஏன் பெண்களுக்கு கள்ளிப்பால் ஊத்தி கொன்னாங்க, பசும்பால் ஊத்தி கட்டுப்படி ஆகல, அதனாலதான்.
அப்படி இல்லை நடுவர்களே, வரதட்சணை கொடுத்து எப்படி நம்ம பொண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சாங்க.
அம்மா நீங்க பேசும்போது குறுக்கிடுறதுக்கு பொறுத்துக்குங்க.
ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை மாறிடுச்சு. பரவாயில்ல, சொல்லுங்க நடுவர்களே.
பெண் குழந்தை பிறந்தால் பெற்றெடுத்த தாய் ஒரு நிமிடம் கண்ணீர் விடுவாள். ஏன் தெரியுங்களா? இப்ப நான் சொல்றேன், ஐயோ பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்பதற்காக அல்ல, எனக்கு பிறந்த இந்த பெண் குழந்தையும் ஒரு நாள் திருமணம் முடித்து மாதமாகி கருவுற்று அவளும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கையில் இப்படி ஒரு வேதனையை அடைவாளே என நினைத்து அழுவாள்தான் அந்த தாய். அவங்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க, அதுதான் அந்த தாயினுடைய கண்ணீருக்கான காரணம்.
கண்டிப்பா நடுவர்களே, அன்னைக்கெல்லாம் கள்ளிப்பால் கொடுத்து கொன்னதுக்கு காரணம் வரதட்சணையும் ஒரு காரணம் தான்.
ம்
ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, வரவளை வச்சுதான் வாழுவேன், வரதட்சணையை வச்சு வாழ மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அது இந்த
ம் அம்மா தம்பி பட்டதாரி, ஏ பட்டதாரி, இங்க பாரு நல்ல கேப்சர் கிடைச்சிருக்கு, எடுத்துக்க. அம்மா அதை மறுபடியும் சொல்லுங்க.
வரவளை வச்சுதான் வாழணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய
வரவளை வச்சுதான் வாழணுமே தவிர
வரதட்சணையை வச்சு வாழக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க சார் இந்த காலத்து இளைஞர்.
நல்லா இருக்கு. இன்னொரு தடவை சொல்லுமா, இத பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே எழுதி வைக்கலாமான் இருக்கேம்மா.
சார் எழுதி வச்சிடலாம் சார்.
எழுதி வச்சுட்டு நீங்களே உட்காருங்க.
வரவளை வச்சுதான் வாழணுமே தவிர வரதட்சணையை வச்சு வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதா சார் இந்த காலத்து இளைஞர்கள். சார் உண்மை சொல்ல போனா அந்த காலத்துல வாழ்ந்தவங்க நீங்க சொன்ன மாதிரி 16 வயசுல கல்யாணம் பண்ணி 16 புள்ளைய பெத்தாங்க, அது மட்டும்தான் சாதனை. ஆனா இன்னைக்கு ஒரு 30 வயசு பையன் கிட்ட போய் தம்பி உனக்கு எல்லா பொறுப்பும் முடிஞ்சிருச்சு கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னா, வேணாமா நம்ம வீட்டுல இன்னும் கொஞ்சம் கடன் இருக்கு அதையும் முடிச்சுக்கிட்டு நான் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி அன்னைக்கெல்லாம் புள்ள குட்டி கூட வாழ்ந்ததுதான் சாதனம். இன்னைக்கு நாங்கெல்லாம் புளிங்கோவா வாழ்றோம் சார்.
என்னங்கோ ஏனுங்கோ புள்ளிங்கோ என்ன புள்ளிங்கோன்னா என்னம்மா?
புள்ளிங்கோ.
அந்த உண்மையிலுமே பான் பராக் போட்டு துப்புன மாதிரி மண்டையை வச்சுட்டு திரியிறானே அதுவா? நான் கேட்கிறேன், அந்த ஷேக்ஸ்பியர் தாத்தாவா? உண்மையா சொல்றேன், புள்ளிங்கோ சத்தியமா சொல்றேம்மா. பெண்கள்லாம் என்ன ஆடை கலாச்சாரம், ஆண்கள் இந்த பேண்ட்ல ஒண்ணு வச்சிருக்காம்மா, லோ ஹிப் பேண்ட்னு வச்சிருக்கான், லோ வேஸ்ட் பேண்ட். நான் என்னடான்னு கேட்டா, இது பேண்ட் இடுப்புல இருக்கணும், இடுப்பை விட்டு கீழே வந்துகிட்டே இருக்குது. அன்னைக்கு ஒருத்த பஸ் ஸ்டாண்டுல பஸ்ஸை பிடிக்க ஓடுறான், இவன் பஸ்ஸை பிடிச்சிட்டான், பேண்ட் கீழே கிடக்குது. கண்டக்டர் பதறாரு, டே பேண்ட் அது எனக்கு தெரியும், வேற வச்சிருக்கேன், நீ கம்முன்னு போங்கிறான். யோசிச்சு பாருங்க என்ன நடக்குது.
சார் அந்த புள்ளிங்கோவை பார்த்து அப்படிப்பட்ட புள்ளிங்கோவா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கா சார். உண்மையா சொல்ல போனா அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடடா ஒரு பிரச்சனை வந்துருச்சே பிரச்சனை வந்துச்சுன்னு ஃபீல் பண்ணாங்க சார்.
ம்
ஆனா இன்னைக்கு அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும் நாங்க டீல் பண்ணுவோம் சார்.
ஆமாம்மா, பாட்டிலேயே பிரச்சனை வந்தா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ஃபீல் பண்ணுவாங்க.
ஃபீல், ஒரே ஃபீல். சிவாஜி கணேசன் படம் பார்த்திருக்கிறியாம்மா?
பாத்துருக்கேன்.
தங்கப்பதக்கம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டு தெரியுமா உனக்கு? எனக்கு தெரியும். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அந்த பாட்டை கூட நான் மன்னிச்சிடுவேன்.
அதுல ஒரு லைன் வரும் பாத்தீங்களா?
ஒரு டைலாக் வரும், சொல்லுங்கம்மா அந்த டைலாக்க.
வத்தாத நதியெல்லாம் அந்த கடலை பார்த்து சந்தோஷப்படும், அந்த கடலே வத்திட்டா
கடல் வத்துச்சுன்னா வந்தது வற்றாத ஜீவநதி எல்லாம்
அப்படிதான் வரும் சொன்ன. கடலை பார்த்து சந்தோஷப்படும்,
இந்த கடலே காஞ்சு போயிட்டா
காஞ்சி போன நதியெல்லாம் அப்படி சொல்லுவோம்.
அப்படித்தான் வரும். ம் ம் அதுதான்.
பரவாயில்ல, நாங்க மாத்திட்டோம், புது ட்ரெண்ட் இப்ப மாத்திக்கலாம் விடுங்க. இப்ப என்ன காசா பணமா, யார் என்ன பேட்டர்ன் ரைஸா கேட்க போறாங்க
எப்பா பாரு பிரச்சனைகளை கண்டு ஃபீல் பண்றதே இவங்க வேலை.
அந்த காலம் சார். இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அசால்ட்டா சொல்லுவான் நம்ம பையன், விட்றா மாப்பிள்ள பாத்துக்கலாம், நம்ம எல்லாம் சுனாமிங்களே சும்மிங்க போட்டவங்கம்பா.
ம் போடுவீங்க சுனாமியில சும்மிங்க வந்தா தான் தெரியும்.
போட்டு என்ன தெரியுமா பாடுவா, என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசிறு இருக்கு வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், உசிறு இருக்கு வேற என்ன வேணும் உல்லாசமா இருப்பேன், எனக்கு ராஜா வந்தா, எனக்கு ராஜாவானா வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரகிட ரகிட ரகிட, ஏ ரகிட ரகிட ரகிட.
இருமா, பாட்டுல முக்கியமானதே விட்டுட்டேன்.
என்னது?
ரக்கிட்ட ரக்கிட்ட ஊ அப்படிமானே.
இல்ல சார், அது நிறைய ஊழையிடும் இல்ல சார்.
எந்த ஓட்டேரி நரி ஊளை விட்ட மாதிரி.
அதான் சார், நீங்க ஊடுவீங்கன்னு நினைச்சேன், நீங்க விடல.
இல்ல இல்ல, நான் எதுக்கு ஊளை விடுறேன்?
நடுவர் இல்லாதனால ஊழையிடுவீங்க. சரி, அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாம் காடுகளை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் நாங்க காடுகள்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சரி,
என்ன ஒரு different? Aadhaar card, credit card, debit கார்டுன்னு கார்டுகளை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆதார் கார்டை பத்தி எல்லாம் பேசாதீங்கம்மா. அம்மா, வேலாயுதம்பாளையத்துல எல்லார்ட்டையும் ஆதார் கார்டு இருக்குங்களாம்மா? வச்சிருப்பீங்க. சத்தியமா சொல்றேன், இந்த ஆதார் கார்டு எதுக்கு பயன்படுது? எல்லா அரசு துறை வேலைகளுக்கும் பயன்படுது இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்க. அதை விட முக்கியமான ஒண்ணுக்கு பயன்படுது. இந்த உலகத்திலேயே நம்மளுடைய ஆணவத்தை, தலைக்கணத்தை அழிப்பதற்கு ஆதார் கார்டு பயன்படுது. அந்த அம்மா யோசிக்கிறாங்க, எப்படி நம்ம ஆணவத்தை அழிக்குது? குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன், நாம தான் அழகுன்னு யாருக்காவது ஒரு ஆணவம் தலக்கணம் இருந்ததுன்னா அவங்க அவங்க ஆதார் கார்டு எடுத்து பாருங்க, அடுத்த நிமிஷம் ஆணவம் செத்து புதஞ்சு போய் படுத்துரும். சார், ஐஸ்வர்யா ராய் உலக அழகி, அவளையே உள்ளூர் கிளவி மாதிரி தான் எடுத்து வச்சிருக்கான். நான் பாக்குறதுக்கு இப்படி தானமா இருக்கேன், பாடி சோடா மாதிரி, என்ன ஊதுகாமால வந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கான். அதுல இந்த குடும்ப தலைவருக்குன்னு ஒரு படம், அந்த அட்டை கொடுத்துருக்காங்கல்ல, ஃபேமிலி கார்டு, இத்தினோண்டு ஸ்மார்ட் கார்டு. சத்தியமா சொல்றேன், என் படத்தை பார்த்துட்டு போன வாரம் அரிசி வாங்க போறேன், நான் தான் பைய எடுத்துட்டு, அந்த அம்மா சொல்லுது ரேஷன் கடையில் இந்த படத்துல இருக்கிற ஒரு செத்து 6 மாசம் ஆன மாதிரி இருக்கேங்குது. அம்மா அது நான் அந்த அம்மா அது சத்தியமா இல்ல இல்லம்மா, அந்த அம்மாவுக்கு அப்படி இருக்குது சொல்லுதே. நான் இன்னும் ஒரு வார்த்தை சொல்றேன், அந்த ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் கூட நான் மன்னிச்சிருவேன். இந்த இ சேவா மையத்துல யாராவது வேலை பார்த்தீங்கன்னா தயவு செய்து இதை குறிச்சிட்டு போய் சொல்லுங்க. அங்க இப்ப என்னென்ன சர்வீஸ் எல்லாம் பண்றோம்னு எழுதி போட்டிருப்பாங்கல்ல, அன்னைக்கு ஒரு சர்வீஸ் எழுதி போட்டிருந்தா பயந்துட்டேன். குடும்ப தலைவர் பெயர் மாற்றம் செய்யப்படும் தானே போடணும். இவன் போட்டிருந்தான் பாருங்க சுருக்கமா, குடும்ப தலைவர் மாற்றம் செய்து தரப்படும்னு போட்டிருந்தான். இதை பார்த்துட்டு 4 பொம்பளைகள் லைன்ல வந்து நிக்குது. இவன் கூட மாரடிக்க முடியல, மாத்தி கொடு 10 ரூபா கட்டுறேன் வேணும், விண்ணப்பத்துக்கு 10 ரூபா ஸ்டாம்ப் போட்டுறேன்னு நாட்டுல. ஆமா, பேசுங்கம்மா.
சார், அந்த காலத்து வாழ்ந்தவங்க மக்கள் எல்லாம் பெண்களை எப்படி ஒரு அடிமையா தானே சார் வச்சிருந்தாங்க. வைரமுத்து தான் அழகா சொல்லுவாரு, பெண்கள் கட்டிலறையிலிருந்து சமையலறைக்கு ரன் எடுத்தே ரணமாகி இருக்கிறார்கள்.
சொல்லுங்கம்மா. சபாஸ்.
பெண்களோட வேலையே கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சது அந்த காலம். அதையும் தாண்டி நாங்க சமையலறையை தாண்டி வீட்டு வரவேற்பறைக்கு வருவோம், நாட்டோட வரவேற்பறைக்கே வருவோம்னு சொல்லி வச்சதானே சார் இந்த காலம்.
கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே இது சத்தியமான உண்மை. சரித்திரம் படைத்த சாதனை பெண்களின் வாழ்க்கை இந்த காலத்தில் தானே சாத்தியமானது.
கண்டிப்பா உண்மை. அண்ணா வந்து பேசும்போது கூட சொன்னாங்க, ஒரு புருஷனை ஒரு மரியாதை கூட இல்லாம பேசுறாங்க அப்படின்னா.
ஒரு புருஷனை ஏன் மரியாதை இல்லாம பேசுறீங்க?
நான் மரியாதை இல்லாம பேசுறாங்கன்னு அண்ணா சொன்னா, என்ன சார் கேக்குறேன், புருஷன் தானே, புருஷ் தானே,
இருமா, ஓரளவுக்கு யோக்கியமா தானே பேசிக்கிட்டு இருந்தீங்க. புருஷன் தானே நீங்க, மன்னிச்சோம். புருஷனை தானே நீங்க போயிட்டு போங்கன்னா அது என்ன புருஷ்?
புருஷ செல்லமா அவங்கவுங்க புருஷன் அவங்கவுங்க புருஷன்
அவங்கவுங்க புருஷ், அது என்ன புருஷ்?
சார். ஏன் சார் அவங்க எங்களை ஏ இந்தாடி வாடி போடின்னு அத்தனை டீ போடுறாங்கல்ல, நாங்க அது மாதிரி அவங்கள வாடா போடான்னு செல்லமா டார்லிங்க சுருக்கி டான்னு போட்டு.
ஆமா, வேலாயுதம் பாளையம் நல்ல ஊரு, பொங்க வச்சுட்டு போயிடாத.
சார் அப்படி இல்ல
உண்மையே நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இந்தாடா காப்பின்னா என்ன ஆகிறது பொழப்பு.
சார், இல்ல அப்படியெல்லாம் அப்படி
எல்லாரும் கொத்துக்கார ஐயா வீட்டுக்குள்ள தான் போய் நிப்பாக்க போறோம். உங்களால வந்தது இத்தனையும் அப்படின்னு.
சார், அப்படி இல்ல. டார்லிங்க சுருக்கி டான அழகா சொல்ற சார், அத கூட புரிஞ்சுக்க முடியாம இங்க வந்து
டார்லிங்ல இருக்கிற டா அதே மாதிரி மனைவிக்கு ஏன் டி போடுறான்? டியர்ல இருக்கிறதுல டீ எடுத்துக்க வேண்டியதுதான்.
டியர்ல இருக்க டி.
நான்லாம் கல்யாணம் ஆன புதுசுலம்மா பொண்டாட்டிய டீ போட்டு தான் கூப்பிடுவேன். வாடி இங்க என்னடி? இப்பெல்லாம் டீ போட்டு கூப்பிடுறது இல்லை, டீ போட்டுட்டு கூப்பிடுறேன்.
வேற
டீ போட்டுட்டேன் வாமா வந்து குடிமான்னு அப்படி இழுக்கிறாம்மா, அப்படி இழுக்கிறா.
you are selected,
அவ குடிக்கிற குடியில என் கப்புல உறிஞ்சிட்டு போறாமா சர்ரு சர்ருன்னு.
you are selected.
ஆமா செலக்டட். ஆமா, என்ன அப்பாயின்மெண்ட்டையே கேன்சல் பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் நீங்க சார்.
யூடியூப்ல வந்துரும்.
ஆமா வந்துரும். அதுவும் அந்த உறிஞ்சும் போது பாக்கணுமா அப்படின்னு.
எப்படி
என் வாய் இழுக்கிறதுல உனக்கு அவ்வளவு நல்லது. இதை நாளைக்கு தம்பனையில போட்டு விடுவான் பாரு அவன்.
செமையா இருக்கு.
இழுத்த நடுவரும் இழுக்காத டீயும். ஆமா இருமா, ரயில் போய்க்குது.
சார் ஐஸ்வர்யா பேசும்போது ரயில் போட்டோம். சரி
ஆமா இங்கிருந்து நீ டாட்டா காட்டு. அவன் தூங்கிக்கிட்டு இருப்பான், டாட்டா காட்டி. ரயில் ஏமா நிலக்கரி ஏத்திட்டு போற சரக்கு வண்டிமா, அதுக்கு போய் டாட்டா காட்டிக்கிட்டு இருக்கிற டிரைவர் இருப்பாரா? எனக்கு என்னமோ, ஆனா சத்தியமா சொல்றேன் சார், வாழ்க்கையில நான் யாரை நினைச்சு பயந்துருக்கேன் தெரியுங்களா? இப்படி நீளமா போற ட்ரெயின்ல டிரைவர் கூட பிரச்சனை இல்லை, முன்னோக்கி உட்கார்ந்துருப்பாரு. கடைசி போட்டியில எவனும் தெரியாம அனாமத்தா ஒரு மனுஷன் விளக்க பிடிச்சி கையில உட்கார்ந்துருப்பாரு. நான்லாம் நினைக்க அந்த மனுஷனுக்கு திடீர்னு வயிற்றுக்குன்னு சரியில்லைன்னா என்னதான் பண்ணுவாரு? யோசிச்சு பாருங்க. சிவப்பு விளக்கடிச்சா நின்றுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு.
சார், ஐஸ்வர்யா பேசும்போது வந்து சொன்னாங்க, அந்த காலத்துல கல்யாணம் கூட பண்பாடோட நடந்தது. இந்த காலத்துல வந்து பெண் பிள்ளைகள் வந்து கல்யாணத்தப்ப கூட வந்து குத்தாட்டம் போட்டுட்டு தான் வருது அப்படின்னு.
ஆமாம்மா, ஆமா.
சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, என்ன தெரியுமா?
உள்ள மாப்பிள்ளையும் பொண்ணும் வரும்போது, மணவரைக்குள்ள பொண்ணு வரும்போது தலை குனிஞ்சு வர்றது தானம்மா பண்பாடு.
பண்பாடு சார், உண்மை அதுதான்
நீங்க சொல்ற மாதிரி ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டன்னு பொண்ணு ஆடிக்கிட்டே வருது.
சார். இல்ல அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, என்ன தெரியுமா?
என்ன?
அந்த காலத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு புள்ளைய, அந்த புள்ள உயிரோட ஒரு அடுத்த வருஷம் நோம்பிக்கு உயிரோட வந்தாதான் அந்த புள்ள உயிரோட இருக்குன்னே தெரியும் பெற்றவர்களுக்கு.
ஏன் அப்படி?
அது வரைக்கும் அவங்களுக்குள்ள எந்த விதமான கான்டாக்டும் இருக்காது, கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு இருக்காது.
ஆமா, கம்யூனிகேஷனே இருக்காது. அப்படியே இருந்தாலும் புருஷன் வீட்டுக்கு கட்டி கொடுத்த பொண்ணோட வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரம் இருந்தா கூட அது ஒரு மான பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க சார். அதனால அம்மா அப்பாவை விட்டுட்டு போன ஒரு பொண்ணு எப்படி தெரியுமா ஃபீல் பண்ணிட்டு போனா, அண்ணே போய் வரவா, அழுது போய் வரவா, மண்ணே போய் வர அம்மாவையும்
எப்படி? ஆஹா, ஒரு கைதட்டல் கொடுங்க. கிழக்கு சீமையிலேங்கிற படம் மண் வாசம் மாறாமல் அண்ணன் தங்கையினுடைய உறவை அற்புதமா எடுத்து காட்டின படம்.
கண்டிப்பா நடுவர்களே, என் அம்மாவையும்
அம்மா அதுலயே தாய் மாமன் பெருமையை ஒரு வரி வரும் பார்த்திருக்கீங்களா? உண்மையிலுமே சொல்றேன், கொங்கு சீமையில் தான் இப்படிப்பட்ட பெருமைகளை பார்க்க முடியும். அண்ணன் வீட்டிலிருந்து சீர் வருதுன்னாவே தங்கைக்கு கண்களிலிருந்து நீர் புரளும் அப்படின்னு சொன்னா அதை விட சந்தோஷம் என்ன இருக்கு? ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா ஏப்பம் வந்து சேருமுன்னு, காரா பசு ஓட்டி வாராண்டி தாய் மாமே, வெள்ளியில சங்கு செஞ்சா விலைக்கு வைக்க வேணுமுன்னு, தங்கத்தில் சம்பு செஞ்சு தாராண்டி தாய் மாமே. தாய் மாமன்களுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன விஷயம் அதெல்லாம்?
சார், அப்படி வந்து என் கல்யாணம் பண்ணி கொண்டு போனப்ப என் அண்ணனை விட்டுட்டு போறமே, என் அப்பாவை விட்டுட்டு போறனே, இந்த குடும்பத்தை விட்டுட்டு போறனேன்னு ஃபீல் பண்ணிட்டு போனாங்க சார். ஆனா இன்னைக்கு நடக்கிற கல்யாணம் எப்படி தெரியுமா சார்?
எப்படிமா இருக்கு?
ஒரு அம்மாவையும் அப்பாவையும் பிரிஞ்சு போகணும்னு கட்டாயம் இல்ல.
ஆ
நான் எப்ப நினைச்சாலும் என் அம்மா வீட்டுக்கு வரலாம், எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வரலாம்.
ஆ ஆ
அதுல எந்த ஒரு கௌரவ பிரச்சனையும் இப்ப நினைக்கிறது இல்ல.
ம்
அதனால என் அம்மாவையும் நான் பாத்துக்க முடியும், என் மாமியார் மாமனாரையும் பாத்துக்க முடியும்.
ம்
இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஏன் அப்படி ஃபீல் பண்ணிட்டு போகணும்? இப்படிதான் பாட்டு பாடிட்டு போவேன்னு மலையனூர் நட்டாம மனசை கட்டு புட்டாம மனசுக்குள்ள ஒண்ணு இல்ல மாமா, தஞ்சாவூர் பக்காம தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவனும் இல்ல மாமா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா அட மம்முட்டியா, தொட்டதெல்லாம் கொடி பறக்குது மம்முட்டியா அட மம்முட்டியான்னு ஒரு கல்யாணத்தையே டெஸ்டினேஷன் வெட்டிங்கா மாத்துனது இந்த காலம் தானே நடுவர்களே.
உண்மை. நான் ஒண்ணு கேட்கிறேம்மா, இவங்க சொன்னாங்க இப்பதான் நீங்க பாடும்போது, பொதுவா உங்களுக்கு வந்து அதாவது உங்க மாமனார் மாமியாரை விட சொல்லப்போனா உங்க, நான் மீண்டும் சொல்றேன், உங்க கணவனுடைய மாமனார் மாமியாரை தான் ரொம்ப பிடிக்குமாமா?
ரொம்ப பிடிக்கும் நடுவர்களே.
அப்படியா? ஏன்?
அப்படிதான் நடுவர்களே. அந்த எனக்கு புரியலையாம்மா, சொல்லுங்க மறுபடியும்.
ராமு நல்லா கேட்டுக்க, அக்கால புரிஞ்சுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அம்மாவுக்கு மாமனார் மாமியாரை பிடிக்கும். யாரோட மாமனார் மாமியார் தெரியுமா? சத்தியமா இந்த அம்மா மாமனார் மாமியாரை விட இவங்க வீட்டுக்காரோடைய மாமனார் மாமியாரை தான் ரொம்ப பிடிக்கும். யாரு? இதோட அம்மா அப்பா. அப்புறம் எப்படி மலையனூர் நாட்டாம எல்லாம் பாடலாம்.
சார் அப்படிலாம் இல்லை, நான் எங்க மாமியாரும் மாமனாரையும் இப்ப வரைக்கும் உயிரோட தான் வச்சிருக்கேன்
எது அம்மா? இப்பதான் சொன்னேன், வேலாயுதம்பாளையத்துல நம்பி கொடுத்துருக்காங்க, எதுவும் கிளப்பி விட்டுறாத.
சார். அதைத்தான் சொல்றேன், என்ன மாதிரி எல்லாரும் அம்மா அப்பாவை பாத்துக்குங்க, மாமியார் மாமனார அம்மா அப்பாவை அம்மா அப்பா மாதிரி பாத்துக்குங்கன்னு சொல்ல
மாமனார் மாமியார உயிரோட வச்சிருக்கீங்க. ஒரு காலத்தில் எல்லாம் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறேன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அம்மா எப்படிப்பட்ட வீட்டு? அப்பா நீங்க எப்படிப்பட்ட வீட்டை பார்த்தாலும் நாங்க போறேன்ப்பா, உங்க பேரை காப்பாத்துவோம்ப்பா அப்படிதானே சொல்லும். இன்னைக்கெல்லாம் சொல்லுது சார். எப்படிப்பட்ட வீட்டுக்குமா வாக்கப்பட்டு போக விரும்புற? நான் வாக்கப்பட்டு போற வீட்டுல இழுத்து அரைக்க அம்மியும் இருக்கக்கூடாது, மாப்பிள்ளை பயலுக்கு மம்மியும் இருக்கக்கூடாதுங்கிறான். மம்மி இல்லாம அவன் எங்க செயற்கைக்கோள் இருந்தா வந்திருப்பான். யோசிச்சு பாருங்க, இது எப்படி நடக்கும்? அதுவும் சிலதெல்லாம் மாமியா படத்தை பார்க்குது, சாமி படத்தையும் பார்க்குது. மாமியா படத்தை பார்க்குது, சாமி படத்தையும் பார்க்குது. மனசுக்குள்ளேயே ஒரு சபதம் எடுக்குது. ஏ மாமியா கிழவி, எண்ணி 10 நாள்ல உன் போட்டோவுக்கு நான் பொட்டு வச்சு இந்த சாமி படத்துக்கு பக்கத்துல மாட்டல, எங்க அப்பனாத்தாளுக்கு நான் பிறக்கல.
நல்ல
மாமியால பூரா போட்டோவில் பார்க்க ஆசைப்படுதுகளே சிலதெல்லாம்.
போட்டோல தான்.
ஆனா உண்மையா சொல்றேன், மாமனார் ஆம்பளை தானே, மருமக ஆம்பளை தானே. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பாத்தியா? இந்த ரெண்டு பேருக்கு இடையில என்னைக்காவது சண்டை சச்சரவு வந்திருக்கா?
நஹி பேட்டா நெவர்.
வராது. இவங்க ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல ஒன்னா பூட்டி வைங்க, ஒரு வருஷம் ஆனாலும் சண்டை வராது, சத்தமும் வராது. ஆனா மாமியாலையும் மருமகளையும் ஒரே ரூம்ல ஒன்னா போட்டு பூட்டி வைங்க, ஒரு வருஷம் நாடு தாங்காது, ஒரு வீடு தாங்காது, ஒரு நாள் கட்டுனவன் தாங்க மாட்டான். ஒரு 10 நிமிஷம் ஒன்னா வச்சு பூட்டிட்டு 11வது நிமிஷம் திறந்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணுதான் உசுரோட வெளியில வரும். இங்க எப்படி சிரிக்கிறாங்க பாத்தியாப்பா இதுக்கு. நீங்க பேசுறீங்க
சார். செல்போன்னால எந்தெந்த பாதிப்பு இருக்குன்னு தான் சொன்னாங்க சார்.
உங்க மாமியால உயிரோட வச்சிருக்கிறது ஒரு சாதனையாமா?
சார் நான் அப்படி இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
அப்படி இல்லையா?
அப்படி நான் எங்க அம்மா அப்பா மாதிரி பாத்துக்கிறேன், இந்த காலத்துல அப்படி இருக்காங்கன்னு சொல்ல வந்தேன் நடுவர்களே.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ம் ஆமா ஆமா.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க சார்.